ரெடி ஆயிடுச்சு மக்கள்ஸ், சாப்பிட்றலாங்களா மக்கள்ஸ்? ஃபைனலி அவுட்புட் பார்த்துக்குங்க. சூப்பராக எடுத்துகிட்டு படுத்துட்டேன். என்ன பட்டேன்? கோவமா? கோவமா? சரி விடு விடு, போட சொல்கிற அம்மா போட சொல்கிறவா. சிக்கன் கிரேவியும் ஒயிட் ரைஸும் செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 வாரம் பக்கம் ஆயிடுச்சு மக்கள்ஸ் வீட்டில் செஞ்சு வீடியோவும் போட்டு. அதனால் இன்றைக்கி வீட்டில் இருந்தேன். சரி இன்றைக்கி செஞ்சிடலான்னு சொன்னாங்க அம்மா. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏற்பாடு ஆகிட்டு இருக்குது. மீன் குழம்பு வந்து தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சி தான் வைப்போம் நாங்கள். பாருங்கள் எப்படின்னு. கிரேவி சிக்கன் இது பாய்லர் தான், நாட்டுக்கோழிலாம் கிடையாதுங்க, பாய்லர் தான். அதான் சாப்பிடுவாங்க எங்கள் அம்மா விரும்பி. அதனால் அதையும் எடுத்தாச்சு. மீன் வந்து பாறை மீன் உங்களுக்கு காட்டுறேன் நான். அப்படியே பேக் கேமராவில் பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க மக்கள்ஸ். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, வியூஸ்லாம் நிறையா போகுது, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டுறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு பெல் ஐக்கானை தட்டி விட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் மக்கள்ஸ். மக்கள்ஸ் சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒன்றும் பாதியாக அரைச்சிட்டாங்க. அடுத்து வந்து சிக்கன் கிரேவிக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வெங்காயத்தை அரைச்சும் போடுவோம், பெரிய வெங்காயம் இருக்குது மக்கள்ஸ், அதுவும் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படியே. இது வந்து சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் அரைச்சி போட்டோம்னா நல்லா இருக்குமாம்மா டேஸ்ட்டு, அம்மா தான் சொன்னாங்க. தக்காளியும் வந்து அடுத்து அரைச்சிக்குவாங்க, தக்காளியும் வந்து அரைச்சி தான் போடுவாங்க. அந்த கிரேவிக்கு வந்து நல்லாயிருக்கும், சாப்பாடோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து மக்கள் நம்ம சேனலில் வந்து வீடியோ குவாலிட்டிலாம் மாறும், கொஞ்சம் எதிர்பார்த்து பார்ப்பீங்க, என்னடா இது வீடியோ குவாலிட்டிலாம் மாறி இருக்குது அப்படின்னு. அதாவது என்னென்னா நம்ம சேனலை அடுத்த நான் இதுக்கு கொண்டு போகிறதுக்காக நான் ஒரு முயற்சியில் தான் இருக்கேன். கண்டிப்பாக அதை முயற்சி வெற்றி பெறும்னு நம்புகிறேன். வெற்றிக்கு நீங்கள் தான் முக்கிய முக்கிய காரணம், வேறு யாருமே கிடையாது. என்ன அப்படின்னா ஃபோன் வேறு ஃபோன் வாங்கியிருக்கு மக்கள்ஸ், அது எல்லாமே அன்பாக்சிங் வீடியோ எடுக்க முடியல, ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி போட்டதுனால வந்து எடுக்க முடியல. அவசர அவசரமாக போய் வாங்கிட்டு வந்தேன். நான் உங்களுக்கு மொபைல் என்ன ஃபோனு என்ன இது எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்கிறேன், என்ன ஏதுன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அப்படியே தக்காளி அரைச்சாச்சு மக்கள்ஸ், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஜூஸ் மாதிரி இருக்குது, தக்காளி ஜூஸ் மாதிரி ஆயிடுச்சு கடைசியில். இப்படி இது போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. நான் இது வரைக்கும் சாப்பிட்ருக்கேன், நல்லா தான் இருந்துச்சு. அது வந்து இட்லிக்கு தான் சாப்பிட்ருக்கேன், நான் சாப்பாடு சாப்பிட்டதில்ல. எப்படி இருக்குன்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட் சொல்கிறேன்.
நம்மால் பண்ணுற சேட்டையெல்லாம் பாருங்க. உள்ளே வந்து இந்த ரூமுக்குள்ளே வந்து மீன் ஃபேன் போட்டு இது பண்ணி வச்சுருக்குங்க. அங்கே இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? நான் அந்த கதவை சாத்தியிருக்கேன். நம்மால் வந்து அந்த மீனை எடுக்கிறதுக்காக என்னென்ன முயற்சி பண்ணுறாரு தெரியுங்களா? இங்கே ஆளை காணும். நம்மால் பாருங்க, உள்ளே போடலைன்னதையும் இங்கே வந்து கோச்சிட்டு படுத்துட்டேன். என்ன பட்டேன்? கோவமா? கோவமா? சரி விடு விடு, போட சொல்கிற அம்மா போட சொல்கிறவா. சரி சரி பட்டு பட்டு இங்கே பாரு. சரி அம்மா போட சொல்கிறவா, போட சொல்கிறவா. இது ஒரு செல்ல பிராணிங்க நம்ம வீட்டில். சிக்கன் பாருங்க மக்கள், நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு மஞ்சள் பொடியெலாம் போட்டு ஜம்முன்னு கழுவி வச்சுருக்குது. போட்டுக்க வேண்டியதான். இது அரை கிலோ சிக்கன் மக்கள்ஸ், அவ்வளோதான். மீன் செய்கிறதுனால சிக்கன் வந்து கம்மியாக தான் எடுத்தேன். போதும் மக்கள்ஸ், ஒரு வேளைக்கு தான், மதியம் மட்டும்தானே, அதனால் போதும் அதுவே. அடுத்து பட்டை இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று பார்க்கலாம் வாங்க. அப்படியே மக்கள் தேவையான பொருள் பார்த்துடலாங்களா? சிக்கன் கிரேவிக்குங்க. மீனுக்கு மசாலாலாம் சொல்லியிருப்பேன். இது வந்து சிக்கன் கிரேவிக்கு தெளிவாக பார்த்துக்குங்க, ரெண்டும் போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. பட்டை, சீரகம், அடுத்து வந்து லவங்க, கல்பாசி மக்கள்ஸ், பிரியாணி எல்லாம் இருக்குது, அவ்வளோதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, மல்லித்தழை. தக்காளி இங்கே பேஸ்ட்டாகவும் அரைச்சிருக்கோம், சின்ன வெங்காயமும் அரைச்சிருக்கோம், இங்கேயும் போடுறோம். ஏன் அப்படின்னா இதான் டேஸ்ட்டுங்களாமா, ஒரு வித்தியாசமாக செய்கிறாங்க. அரைச்சும் போடுறோம், ப்ளஸ் வந்து கட் பண்ணி அப்படியே முழுசாகவும் போடுறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மல்லித்தூள், இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, அவ்வளோதான் மக்கள்ஸ். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸு. அடுத்து அடுப்பு பற்ற வச்சு வானலை வச்சு சமையல் ஆரம்பிச்சிடலாம் வாங்க. வானலை வச்சாச்சு, அடுப்பும் பற்ற வச்சாச்சு. குப்பு குப்புன்னு எரிஞ்சிட்டு இருக்குது. அப்படியே டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். எண்ணெய் காயிட்டுங்க, அடுத்து அப்படியே போட்டுக்கலாம். பட்டை வகை போட்டுடலாம் மக்கள்ஸ். இங்கே பார்த்தீங்களா, நான் சொன்னப்போ நம்பலைங்களா நீங்கள்? நம்பால் பாருங்கள், உள்ளே எடுக்கிறதுக்காக போகிறான் பாருங்கள். உள்ளே எப்படி போகலான்னு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கான். இங்கே பார்த்தீங்களா நம்பால். ஏய் பட்டு, ஏய் பட்டு, என்ன பண்ணுற? வா இங்கே. நம்ம வாங்க சமையலை பார்க்கலாம். அவங்கள விளையாண்டுருந்தா டைம் ஆயிரும். இங்கே பாருங்க, முதல்ல அனல் அதிகமாக வச்சுட்டாங்க, லைட்டாக கருகிருச்சு பாருங்க. அனல் ஸ்லோவாக வச்சுருக்கலாம். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை, அப்படியே பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் போட்டாச்சு.
வெங்காயம் வணங்கட்டும் மக்கள்ஸ். இது வந்து இஞ்சி பூண்டு எல்லாம் போட்ட பிறகு தான் போடணுமாமா. தக்காளி, அந்த தக்காளியை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் போடணுங்களாமா. அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம் டீட்டெயிலாக. அடுத்து தக்காளி போட்டுடலாம் மக்கள்ஸ். மக்கள், தக்காளி போட்ட உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடணுங்களாமா. போட்டுடலாங்க. வீடியோ குவாலிட்டி, ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படி நல்லா இருக்குங்களா, இல்லாட்டி ஏதாவது சேஞ்ச் பண்ணுமாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். மக்கள், அப்படியே அரைச்சி வச்சா சின்ன வெங்காயம் போட்டுடலாம் மக்கள். இன்னைக்கு சமையல் வந்து டக்கு டக்குன்னு ஆகுது. தரமாக இருக்கும் போலயே. அப்பா, இஞ்சி பூண்டு வாசனை, அந்த சின்ன வெங்காயத்தோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும் மக்கள். வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட் அற்புதமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம். வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம் மக்கள். அவ்வளோதாங்க, லைட்டாக தான் போட்டிருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்பாலும் பாருங்க, நீங்கள் என்னை விட மாட்டேங்கடா, நான் இங்கேயே படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு படுத்துட்டா வந்து. ஆ ஏன் பட்டே படுத்துட்டியா? இங்கே பாருங்க எப்படி படுத்திருக்கான்னு பாருங்க. வாசப்படி முன்னாடி கதவு எப்போ நீக்குவாங்களான்னு படுத்துருக்குறான். கதவு சாத்தி இருக்குது. கதவு எப்படி எப்போ தான் நீக்குவீங்க நானும் பார்க்குறேன் அப்படின்னு எப்படி படுத்திருக்கான்னு பாருங்க வந்து. ஆ அடுத்து வந்து அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் ஊற்றிடலாம். அவ்வளோதான். ஜம் ஜும் கும் கும் ஊற்றியாச்சு. நல்லா கிரேவி கணக்காக வரும்னு நினைக்கிறேன். இந்த தேங்காய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதில் பயங்கரமாக இருக்குது. முழுக்க முழுக்க அம்மா ஸ்டைலில் செய்கிற இன்னைக்கு பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்னு டேஸ்ட்டு. நான் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இட்லி தோசைக்கு தான் சாப்பிட்ருக்கேன். சாப்பாடுக்கு சாப்பிட்டதில்ல. சாப்பாடுக்கு நீங்கள் சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லிடலாம் உங்கள்கிட்ட. மஞ்சள் பொடி போட்டுக்கலாம் மக்கள்ஸ். ஆல்ரெடி கறியிலையும் போட்டிருக்கு, அதனால் வந்து சும்மா லைட்டாக போட்டால் போதும், போட்டுக்கலாம்.
அம்மாவுக்கு வந்து அளவு தெரியும், அதனால் அப்படியே போடுறாங்க. நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க, இல்லை கால் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. தரம் தரம் தரமாக இருக்குது.
இது கொஞ்சம் போட்டு
மல்லித்தூள் போட்டுக்கலாம் மக்கள்ஸ். அடுத்து அவ்வளோதான். 1.25 ஸ்பூன் போட்டிருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி போட்டுருங்க.
இதை போட்டுடலாம்.
சிக்கனா போடு.
ம்.
அடுத்து வந்து சிக்கன் போட்டுடலாம் மக்கள்ஸ். நல்லா வணங்கிடுச்சு. பா, மல்லித்தூள் போட்டோன்னே மல்லி பொடி பயங்கரமான ஸ்மெல்லுங்க, சூப்பராக இருக்குது. அந்த வாசனையே மல்லி வாசனை, மல்லி வாசனை மல்லிதான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் ஸ்மெல்லு. பொதுவாக நான்வெஜ் சமைக்கும் போது அந்த மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். சிக்கனை போட்டாச்சு. அப்படியே லைட்டாக கிளறி விட்டுக்கலாம் மக்கள்ஸ். நாமளே கிளறி விடலாம் வாங்க. கிளறி விடுங்கம்மா. வேறு லெவல், வேறு லெவல், தரமாக இருக்குது.
ம்.
நல்லா ஆவி பறக்க வந்துட்டு இருக்குது. இந்த மிளகாத்தூள் சேர்க்கணும் மக்கள்ஸ். மிளகாத்தூள், சிக்கன் மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். அடுத்து வந்து சிக்கன் மசாலா போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் சொல்லியிருப்பேன்னா தெரில, காஷ்மீர் மிளகாத்தூள் தான் சொல்லியிருப்பேன். மிளகாத்தூள் சொல்லணும்னா சாரி மக்கள்ஸ், ஆட் பண்ணிக்கிங்க. குழம்பு மிளகாய்த்தூள். அடுத்து வந்து முதல்ல வந்து சிக்கன் மசாலா போட்டுக்கிறாங்க. சிக்கன் மசாலா வந்து அந்த 100 கிராம் பாக்கெட் அப்படியே ஃபுல்லாக போட்டுக்கலாங்க. ஃபுல்லாகவும் போட்டுக்கலாம், பாதியும் போட்டுக்கலாம். இது ஆல்ரெடி இருந்துச்சு வீட்டில், அதை போட்டுக்கிட்டாங்க அம்மா. ஆல்ரெடி வாங்கிட்டு வந்தது இருந்தது, அதை போட்டாங்க. உங்களுக்கு எப்படியோ பார்த்துங்க. அரை கிலோவுக்கு வந்து மேக்ஸிமம் அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். போகும்.
எப்படி இருக்கு பாருங்க, தரமாக இருக்குது. அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம தண்ணி வேணால் தண்ணீரை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு தண்ணி வேணால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காரமும் கொடுக்கும், கொஞ்சம் கலர் கொடுக்குங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலர் வரும். இந்த காஷ்மீரி இது போடுவோம்ல, நம்ம கேசரி பவுடர்லாம் போடுவோங்களா, இந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டுடலாங்க. கேசரி பவுடர்லாம் போடுவோங்க மக்கள்ஸ். அதெல்லாம் வந்து இல்லாமல் நம்ம இதை போட்டோம்னா கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும், கலரும் வரும், நம்ம காரத்துக்கு காரமும் கொடுக்கும். குழம்பு மிளகாத்தூள் வந்து அம்மா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுங்க. நான் காரம் கொஞ்சம் சாப்பிடுவேன், ரொம்ப அதிகமாகலாம் சாப்பிட மாட்டேன், லைட்டாக சாப்பிடுவேன் காரம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் மக்கள். அம்மா வந்து ஒரு சொம்பு ஃபுல்லாக ஊற்றுறாங்க, ஏன்னா 3 பேர் இருக்கோம், அதனால் கொஞ்சம் தண்ணி குழம்பா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப திக்காக இருந்தாலும் பிடிக்காதுங்க, ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. லைட்டாக கிரேவி கன்சிஸ்டன்சி அந்த மாதிரி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்து வந்து இப்போ உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு பார்த்துட்டோம்னா ஜம் ஜம்மு கும்முன்னு வெந்துடும். வெந்த பிறகு எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதான். தேவையான அளவு உப்பு அம்மாவுக்கு அளவு தெரியும், அதனால் அப்படியே போடுறாங்க. உங்களுக்கு உப்பு மட்டும் பார்த்து போட்டுங்க மக்கள். உப்பு மட்டும் என்றைக்குமே அளவு சொல்லக்கூடாது, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி வைப்பாங்க. அதனால் அளவு பொறுத்து நீங்கள் உப்பு பார்த்துக்குங்க. ஓகே, அவ்வளோதான். மூடி வச்சிடலாங்களா? ரைட்டு, ஓகே மக்கள்ஸ், கொதிச்சிட்டு இருக்குது நல்லா. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்களா? ஆஹா, அருமை போங்க, அட்டகாசமாக இருக்கும் போலவே. பார்க்குறக்கே வேறு லெவலில் இருக்குது தரமாக. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு நான் சொல்லலை, நீங்கள் நினைப்பீங்க. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா சுண்டணும் மக்கள். சுண்டுட்டும் கொஞ்சம் கறியும் வேகட்டும் நல்லா. கொஞ்சம் சுண்ணாதான் நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்குது. இன்னும் லைட்டாக சுண்டுட்டும். அடுத்து வந்து ஜம் ஜம் கும்முன்னு தக்காளி இப்போ செஞ்சிட்ருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு மக்கள்ஸ். இவ்வளோ இது ரசம் கொஞ்சம் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும், செரிமானமும் ஆகும். அதனால் ரசம் கொஞ்சம் வைக்க சொன்ன அம்மாவை ரசத்துக்காக இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. ரசத்துக்கு கருவேப்பிலை தழை, 2 வெங்காயம், 2 பல்லு பூண்டு, கொஞ்சம் துவரம் பருப்பு, சீரகம், சோம்பு, மிளகெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. புளி இங்கே ஊற வச்சுருக்காங்க நம்ம ரசத்துக்கு. சூப்பராக இருக்கும் ரசம்.
தரம் தரம் தரமாக இருக்கு மக்கள்ஸ், தரமாக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலி உப்பு பார்த்துடலாங்களா? லைட்டமாக கையில் குழம்பு ஊற்றுமா, ஊதி ஊற்றுமா. வாங்க அப்படியே ஃப்ரண்ட் கேமராவில் பார்க்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம் மக்கள்ஸ். சூப்பராக இருக்குது கிரேவி, அட்டகாசம், அருமையான டேஸ்ட்டு. சாப்பிட்டு பார்த்துடலாம் வாங்க மக்கள்ஸ். மல்லித்தலை போட்டுடலாங்க. ஃபைனல் டச்சு மல்லித்தலை. சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குது மக்கள்ஸ், அருமையாக இருக்குது. அப்படியே தொலைவி விட்டுடலாங்களா? அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க மக்கள்ஸ். ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. மல்லித்தலை இறக்கியாச்சு. இன்னும் ஆஃப் பண்ணிட்டோம்னா போதும். எல்லாம் சூப்பராக ஆயிடுச்சு, வெந்துருச்சு கறி நீட்டாக. டேஸ்ட்டும் பார்த்துருப்போம். சரி ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். இனி ரசம் மட்டும் வச்சுட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு மக்கள்ஸ். இங்கே எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் கலந்து வச்சிட்டாங்க ஆல்ரெடி அம்மா. இருங்க. ஓகே, இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் ரெடி பண்ணி கலந்து வச்சிட்டாங்க. நான் அப்படியே போட்டு அடுப்பில் போட்டு இது பண்ணி தாளிச்சு விட்டாங்கன்னா மட்டும் வேலை முடிஞ்சுது. ரசம் ரெடி ஆயிரும். சாப்பாடு அங்கே ரெடி ஆயிடுச்சு, விசில் வர்ற கண்டிஷன் ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷத்தில் சாப்பிட்றலாம் மக்கள்ஸ். மக்கள்ஸ் ஃபைனலி அவுட்புட் பார்த்துக்குங்க, இப்படி தான் இருக்குது. வேறு லெவலாக ரெடி பண்ணியாச்சு. இங்கே எல்லாம் மீனெல்லாம் தரமாக பொரிச்சாச்சு. அதில் கிரேவி இருக்குது, அங்கே ரசம் இருக்குது, அங்கே சாப்பாடு இருக்குது. அப்படியே சாப்பிட்றலாங்களா ஃபைனலி? இதுக்காகத்தான் அவ்வளோன்னு காத்திருந்தோம். எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது பார்க்கவே. அப்படியே சாப்பிட்றலாம் வாங்க. பீஸெல்லாம் ஜம்முன்னு இருக்குது, நல்லா போட்டு கொடுத்தாரு இந்த வாட்டி பீஸெல்லாம். வழக்கமாக தொப்புமட்டியில் வாங்குவேன், ஆனால் இந்த வாட்டி வந்து கீரனூரில் எடுத்து வந்தேன் சிக்கனு. மீன் வாங்கின கடையிலே வாங்கிட்டு வந்தேன். இருங்க, பிளர் ஆகுது, ஜூம் பண்ணிக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜம்முன்னு தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள் கறி, சூப்பராக இருக்குது. கறி வித்து சாப்பாடோடு சாப்பிட்றலாம். முதல்ல சாப்பாடு முதல்ல போய் செஞ்சுக்கலாங்களா? ரொம்ப நேரமாக ஆவலோட வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், ரெடி ஆயிடுச்சு. கறி வித் சாப்பாடு. ஃப்ரண்ட் கேமராவில் பார்க்கலாம் வாங்க மக்கள்ஸ். சாப்பிட்றலாங்களா?
அட்டகாசம், அருமையாக இருக்குது, செமையாக இருக்குது. சும்மா வீடியோக்காகலாம் சொல்ல, வேறு லெவல் டேஸ்ட் இருக்குது. கிரேவி இந்த அளவுக்கு வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சாப்பாடுக்கு அதுவும் முத முறையாக சாப்பாடு சாப்பிட்றேன். இட்லி தோசை தான் சாப்பிட்ருக்கேன். சாப்பாடோடு வச்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்குது மக்கள். வேறு லெவல் டேஸ்ட் இருக்குது. சத்தியமாக சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பொய்யெல்லாம் சொல்லலை. இங்கே பாருங்க, மீன் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரண்ட்டு கேமராவில் தெரியுதுங்களா? ரைஸ் வித் மீன் அல்டிமேட் அல்டிமேட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே மக்கள்ஸ், ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்றேன். ஃபைனலாக இதோட முடிச்சுக்கலாம் வீடியோவை. அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் MS YouTube channel ராஜா. வணக்கம்.